வணக்கங்க. உங்களுக்கு போகிற பக்கம் ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, தமிழ்நாட்டோட மலர் இங்கே நான் ஷூட்டிங்க்கு வந்தேன்னா அந்த இடத்துல அழகாக பூத்து கிடக்கு பாருங்க. குளோரியோசா சூப்பர்பாங்கிறது இதனோட பொட்டானிக்கல் நேம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, இந்தா இருக்கு. இது கிளியராக கிடக்கு பாத்தீங்களா? இது எல்லாம் மொட்டெல்லாம் இருக்கு. இப்படிதான் அந்த மொட்டு இருக்கும் பாருங்க. செங்காந்தல் மலர் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. இது வந்து கார்த்திகை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது வந்து நம்மளோட தமிழ்நாட்டோட மலர். பார்க்காதவங்களாம் பார்த்துக்கோங்க. கொடி வகையை சார்ந்தது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அது வந்துட்டே இருக்கும், அங்கே வரைக்கும் இருக்கும். இதுக்கு கீழே வந்து, சாரி, இது அத்து வந்துருச்சு. இதுக்கு கீழே வந்து கிழங்கு இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த கிழங்கு வந்து விஷம், சரியா? விஷத்தன்மை உடையது. அப்புறம் பார்த்தீங்களா, செங்காந்தல் மலர், தமிழ்நாட்டோட மலர். பார்க்காதவங்கெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்படி லைக் பண்ணுங்க. Thank you.